இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, என் ஆருயிர் சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்கள் அவர்களுக்கு ஜாக்கிரதை அவசியம். இதுதான் இன்னைக்கு வீடியோவோட தலைப்பு. சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் வருஷங்களாகவே, கிட்டத்தட்ட நான் குறிப்பாக சொல்கிறேன், 2015 கடைசிலேருந்து 2016, 17, 18, அதுவும் இந்த 2019 இருக்குது பாருங்கள், simha rasi நேயர்களை ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு, கம்ப்ளீட்டாக போச்சு. அதாவது ஒரு மனிதனுடைய ஆதாரம் என்பது என்ன? அவங்க செய்யக்கூடிய வேலை, பிஸ்னஸோ ப்ரொஃபஷனோ எம்ப்ளாய்மெண்ட்டோ, அந்த வேலை போயிடுச்சுன்னு சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு அந்த சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிரும் வாழ்க்கை. சமுதாயத்தில் மதிப்பு இருக்காது. உங்களுக்கு ஃபோன் பண்ணுற ஆள்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். நீங்கள் பேச சொன்னால் உங்களோட கட்டளைக்காக காத்திருக்கக்கூடிய மனைவி உங்களுக்கு கட்டளை இடுவாங்க. இது எப்போ வேலை இழந்து பணம் இல்லாமல் இருக்கிறப்போ. அப்பா அப்பான்னு ஓடி வர பசங்க கூட அப்பாட்ட டப்பு இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் ஒதுங்கி நிற்பாங்க, எதையும் அப்பா வாங்கி தர மாட்டேங்கிறாரு. ஆக பணம், அந்த பணம் வந்து வேலையை இழந்து சொத்தையெல்லாம் விற்று கடன் சுமையினாலையும் இஎம்ஐ கட்ட முடியாதனாலையும் பாதிப்பு அடைஞ்சு அடைஞ்சு எல்லாமே இழந்து போன சிம்மராசி நேயர்கள் 2019ஆம் ஆண்டு ஓரளவுக்கு 2020க்கு அப்புறமா கொஞ்சம் நிமிந்து ஹபாடா அப்படின்னு மூச்சு விடக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் 70% இருப்பாங்க. ஒரு 30% இன்னும் பிரச்சனையில் தான் இருப்பாங்க. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் என்பது காரணம். அப்படி இருக்கக்கூடிய சிம்மராசி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமா இன்னைய சூழ்நிலையில் சிம்மராசி எதை நோக்கி பயணப்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி ரிஷபராசிக்கு பயிர்வார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது கேது கன்னிராசியில், காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டில் குரு வரப்போகிறார். இப்போ 9ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் 2ஆம் இடத்துல கேது, அதாவது வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கார். உங்களுடைய 7ஆம் இடத்துல கண்டக சனியாக சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ரொம்ப முக்கியம். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ராகு, உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு. இப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் கொஞ்சம் சவால்கள் வரா மாதிரி தான் இருக்குது. உண்மையான சூழ்நிலையில் பார்க்கும்போது சவால்கள் வரா மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏழாம் இடத்துல சனி இருந்துட்டால் அவ்வளோதான், எல்லாமே போச்சு. இப்போ நான் என்னென்ன சொல்ல போறேனோ, சிம்ம ராசிக்கு நல்லா தான் இருக்கு நேரம்னாலும் கூட எந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் அங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இதற்கு முன்னாடி வீடியோவில் சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். வெறும் நல்லதை மட்டும் சொன்னால் முடியுமா? எந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழாம் இடத்தில் சனி பெயர்ந்து இருக்கிறதுனால உங்கள் ராசியை சனி பார்ப்பார், சமசப்தமமாக பார்ப்பார். அப்படின்றதுனால சிம்ம ராசிக்கு எண்ணத்தில் தடுமாற்றங்கள் வரலாம். முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுடையோ மனைவியோடையோ யாராவது simha rasi இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்து பிரியிற அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் சண்டையில். நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி ஜாக்கிரதையாக இருக்கிறது? பேச்சை கம்மி பண்ணணும். உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் என்னதான் நல்லது, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் அடித்து சொல்ல முடியும். 100 சிம்மராசி நேயர்களில் 101 பேர் லொட லொடன்னு பேசுகிறவங்க, ஒரு வார்த்தைக்கு 20 வார்த்தை பேசுகிறவங்க. அப்படி simha rasi சாதாரணமாக பேசினாலே பிரச்சனை வரும். ஏன்னா நீங்கள் ராஜாங்கிறது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் ராஜான்னு உங்கள் எதிர உங்களை புகழ்ந்து பேசினாலும் கூட உங்களை முதுகு கீழே எப்போ குத்தலாம் கத்தியால், உங்களை எப்படி வெட்டலான்னு தான் காத்திருப்பாங்க ஜனங்க. அது உங்கள் மண்டையில் ஏற மாட்டேங்குது. இந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், நீங்கள் பேசுறதுனால உங்களை வாய் வார்த்தையை வச்சு வீணான வம்புல உங்களை மாட்டி விடுவார். தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவார். பேச்சினால வார்த்தையினால உங்களை தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்துவார். இதை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு தடவை 4 வார்த்தை பேசுகிற இடத்துல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. 10 வார்த்தை பேசுகிற இடத்துல ஒரு வார்த்தை பேசுங்க. அந்த ஒரு வார்த்தையும் 2 தடவை யோசித்து பேசுங்க. அடுத்தபடியாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பற்றி பேசினேன். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், காதலர்களுக்குள்ள பிரச்சனை வரும், காதலை திருமணமாக மாற்றுவதில் பிரச்சனை வரும். இப்போ என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகணும் சார். இந்த நேரம் சரியில்லாத போது நம்ம விட்டு கொடுத்து போகணும். எதுலேயும் பணிஞ்சு போகணும். நீங்கள் வந்து நான் பெரிய ஆள், அது உங்கள் ரத்தத்திலே இருக்கும். உண்மையிலே நீங்கள் பெரிய ஆள் தான். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அமுங்கி தான் போகணும். நிதானமாக இருக்கணும். போட்டி, சண்டை, வம்பு இதுலேருந்து விலகி இருக்கணும். யார் கூடயும் இப்போ போட்டி போடாதீங்க. ஏன்னா நீங்கள் தோத்துருவீங்கன்றதுனால சொல்லலை, இது சரியான நேரம் இல்லைங்கிறதுனால சொல்கிறேன். அதே மாதிரி 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை செலுத்தும் போதும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். 2 வீலரில் 4 வீலரில் நெடுந்தூர பயணம், லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், தனியாக போகிறது அட்வைசபிள் இல்லை. என்ன வேணால் நடக்கலாம். உங்கள் சுய ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா பிரச்சனைகளை கொடுக்கலாம்.
இப்போது விபத்துங்கிறதுல பல விஷயங்கள் இருக்குது. விபத்தில் இறந்து போகிறவங்களும் இருக்காங்க, கை கால் சரியில்லாமல் போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா இன்னுமே பிரச்சனை, காலம் ஃபுல்லாக ரொம்ப பிரச்சனை அது. ஆக அது ஒன்று. 10ஆம் இடத்தில் குரு ஏப்ரல் 30ஆம் தேதி பெயர்வதனால் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சங்கடங்களை கொடுத்தே தீருவார். ஏன்னா அவர் ரிஷபத்தில் இருக்கார். குரு பகவான் ரிஷபத்துக்கு ஆகாது, அதனால் உங்களுக்கு சங்கடங்களை கொடுப்பார். இப்படி எல்லாம் இப்படி இருக்குது. ஆனால் மிச்ச கிரகங்கள், இந்த 4 கிரகங்களை தவிர மிச்ச 5 கிரகங்கள் மாறி மாறி சுழன்று கொண்டே வரும். அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த ஆண்டு என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதையாக, ரொம்ப அவசியமான ஜாக்கிரதை. எது எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், பேச்சில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அளந்து பேசணும், யோசித்து பேசணும். செலவு செய்கிறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். அது தனஸ்தானம் 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வீண் செலவுகளை இழுத்து விட்டுரும். நீங்கள் ஒரு 20,000 ரூபா 50,000 ரூபா சம்பளம் உங்களுக்கு மாதமெல்லாம் சேவ் பண்ணி ஒரு 25 தேதி வரைக்கும் 30,000 ரூபா வரைக்கும் அப்படியே கட்டி காப்பாற்றி வச்சுருப்பீங்க. அந்த 25ஆம் தேதி டக்குன்னு ஒரு செலவு வந்து அந்த 25,000 ரூபாய் 30,000 ரூபாய் முடிச்சிடும். அதே மாதிரி குடும்பத்தில் கூட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸு வரும். அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, சகோதர சகோதரி கிட்ட, பெண்டாட்டி கிட்ட, கணவன் கிட்ட, பசங்கள்கிட்ட அவாய்டு பண்ணுங்க. அதே மாதிரி தேவையில்லாத நட்பு வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் லிக்கர் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது மிகப்பெரிய வம்பில் வந்து மாட்டலாம். 8ஆம் இடராகவும் சிறை தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனே நான் மிதிச்சதே இல்லை சார், அவங்களுக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆக நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத கையெழுத்து போடுறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, எந்த டாக்குமெண்ட்லேயும் ஜாக்கிரதையாக படித்து பார்க்கணும், சின்ன விஷயம் கூட. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இதை விட பெரிய வேலை தேட போகிறேன், இந்த வேலை சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ தேடாதீங்க, நேரம் சரியா இல்லை, ஜாக்கிரதையாக இருங்க. இருக்கிற வேலையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. இதெல்லாம் தாங்கிறதுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன். தினமும் சிம்மராசி நேயர்கள் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் எழுந்து தியானம் செய்யணும். அரை மணி நேரம் நீங்கள் மெடிடேஷன் பண்ண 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 ரெகுலராக உங்கள் வாழ்க்கையில் எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடியது நடக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிம்மராசி நண்பர்கள் வழங்கும் பொழுது அனைத்து இஷ்ட தேவதைகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், சப்த ரிஷிகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க பாசிட்டிவ் வைப்ரேஷனோட. ஆக சிம்மராசி அன்பர்கள் இப்போ நம்ம சொன்னதெல்லாம் கேட்டு அருமையாக பலன் பெற்று வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரத்தை நிச்சயமாக நீங்கள் எட்டுவீர்கள் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மீண்டும் மறுபடியும் உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.